Trichy கேர் பொறியியல் கல்லூரியில் 16வது பேட்ச் தொடக்க விழாவில் நிர்வாக இயக்குநர் பிரதீப் சந்த் சிறப்புரையாற்றினார். திருச்சி திண்டுக்கல் சாலையில் அமைந்துள்ள கேர் பொறியியல் கல்லூரியில் 16வது பேட்ச் தொடக்க விழா இன்று நடைபெற்றது. விழாவிற்கு கேர் கல்வி குழுமத்தின் தலைமை நிர்வாக இயக்குநர் பிரதீப் சந்த் தலைமை வகித்தார். கல்லூரியின் முதல்வர் டாக்டர் சாந்தி, கல்லூரிகளின் டீன்கள், துறை தலைவர்கள் மற்றும் பல்வேறு பிரிவுகளின் தலைவர்களை அறிமுகம் செய்து வைத்து பேசினார். தொடர்ந்து கேர் கல்வி குழுமத்தின் தலைமை நிர்வாக இயக்குநர் பிரதீப் சாந்த் தனது சிறப்புரையில், நீங்கள் எதை கற்றுக்கொள்கிறீர்களோ அதை நீங்கள் புரிந்து கொண்டு கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் நீங்கள் அதை செயலில் மொழிபெயர்க்க முடியும். ராக்கெட் அறிவியல் என்பது அடிப்படைகளை சரியாக பெறுவது. எனவே எந்த ஒரு கற்றலும் முழுமையானதாக இருக்க வேண்டும் மற்றும் கேள்விகள் கேட்பதை நிறுத்தக்கூடாது. 4 வருட பொறியியல் படிப்பு ஒரு பொன்னான வாய்ப்பு. இந்த நேரத்தை திறமையாக பயன்படுத்தி பல பயிற்சிகளுக்கு செல்லுங்கள். இது நீங்கள் நம்பிக்கையை பெறவும் இந்த உலகத்தில் சிறந்து விளங்கவும் உதவும். உங்கள் திறன்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். இன்றைய உலகில் ஒரு பொறியாளர்களுக்கான முக்கிய திறன்களில் சிக்கல் தீர்க்கும் திறன், கணினி அறிவியல், விவரங்களுக்கும் கவனம் செலுத்துதல், அழுத்தம் மேலாண்மை, குழுப்பணி மற்றும் பல உள்ளன. உங்கள் கல்லூரி வாழ்க்கையை நீங்கள் திரும்பி பார்க்கும் பொழுது நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். சாத்தியமான ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்தி உங்கள் திறமையை வளர்ந்திருக்க வேண்டும் என்றார். இந்நிகழ்வில் முதலாம் ஆண்டு கல்லூரி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.